சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுவும் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் பில்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா தாக்கப்பட்டு கடுமையாக வந்து எரிந்து கொண்டிருக்குது. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை நம்ம நேற்று 12 மணிலேயே ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அதாவது வந்து ஈரான் சொல்லியிருந்தாங்க, 10 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை நாங்கள் செய்ய போகிறோம், அதனால 12 மணிக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஒட்டுமொத்த இன்டர்நெட் சர்வீஸ் எல்லாம் வந்து ஆஃப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. தொடர்ச்சியாக ஈரான்லேருந்தும் சிலர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்களே வந்து ஆர்வ கோளாறுல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து வான் தடுப்பு சாதனங்கள் பயன்படுத்திட்டு இருக்காங்களோ அது தடுக்கும் போது அது முறியடிக்கும் போதெல்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, வீடியோ எடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. இதே தான் இஸ்ரேல்லையும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் அவங்க நாட்டு மக்கள் கேட்டுக்கிட்டாலும் சரி, இவங்க வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிற பேர்ல எதையாவது ஒன்று பண்ணிடுறாங்க. ஆர்வ கோளாறுல தேசப்பற்றுலேயே சிலர் செஞ்சிடறாங்க. அது போக விரோதிகள் இருக்கிறாங்க, அது தனியாக விட்டுறலாம் நம்ம. அதனால என்ன பண்ணிட்டாங்க, நேற்று ஃபுல்லாக இன்டர்நெட் சர்வீஸ் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டு 12 மணிக்கு ஒன்று செய்ய போகிறோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. இது என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தா சொன்ன மாதிரியே செஞ்சுருக்காங்க. ஈரானு 12 மணிக்கு சொல்லி அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் பில்டிங்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தாக்கியிருக்காங்க. நம்ம நேற்று மதியானம் பார்த்துருப்போம், மொசாட் பில்டிங் வந்து தாக்கப்பட்டது. எப்போ மொசாட் பில்டிங் தாக்கிட்டாங்களோ அப்போவே அவங்களுடைய வான் தடுப்பெல்லாம் வந்து பயன்படுத்தப்பட முடியல, அது ரொம்பவே ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். இஸ்ரேல் வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஈரான்ட்ட, ஏதோ 2 நாளாக நாங்கள் தாக்கு பிடிச்சிட்டு இருக்கோம், எங்கள்கிட்டயும் வந்து வான் தடுப்பு சாதனங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு, இப்போ நாள் கடக்க கடக்க அது வந்து வேலையே செய்ய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அவங்களும் அமெரிக்கா வாங்க போருக்கு வாங்க, நீங்கள் வந்து கலந்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் எஸ்கேப் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் வந்து பார்த்தா ஒட்டுமொத்தமாகவே நேற்று என்ன பண்ணியிருக்கு, அயன்டோம் மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ளேயே அவங்கள சுட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் வெளியே வருது தாக்குதல், ஈரானுடைய தாக்குதலை முறியடிக்கிறதுக்கு. ஆனால் அதை வந்து முறியடிச்சான்னு கேட்டால் ஈரானுடைய ஏவுகணையை முறியடிக்காம பதிலுக்கு இதுவும் என்ன பண்ணிடுச்சுன்னா மாற்றி டைரக்ஷனில் வந்து சுட்டுக்குச்சு. அப்படியான என்ன ஆயிருக்குன்னா, இஸ்ரேலுக்குள்ள ஈரான் அடிச்சது விழுந்து அதுக்கப்புறம் வந்து இஸ்ரேலுடைய அயன்டோம் ஃபெயிலியர் ஆனதும் விழுந்திருக்கு. மாற்றி மாற்றி ரெண்டுமே ஃபெயிலியர் ஆகி விழுகும்போது என்ன ஆயிரும்னா, இதோடைய ஃபெயிலியரும் சேர்ந்து விழுகும்போது ஒரு தாக்குதலுக்கு பதில் இதனுடைய ஃபெயிலியரும் சேர்ந்து விழுகும்போது ஒரு தாக்குதலுக்கு பதில் 2 தாக்குதல் நேற்று இஸ்ரேலுக்கு வந்து நடந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து அயன்டோம் கொஞ்சம் பைத்தியம் முடிச்சு நேற்றெல்லாம் செயல்பட்டுருக்குது. அதில் இந்த டிஃபென்ஸ் பில்டிங்லாம் வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை, பேருக்கு தான் அது டிஃபென்ஸ் பில்டிங். ஆனால் டிஃபென்ஸ் பண்ண முடியாமல் அந்த பில்டிங் வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் 3 மணிக்கு நைட் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல் போய் தாக்குதல் பண்ணாங்க. இஸ்ரேலும் வந்து நல்ல தாக்குதல் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு என்ன சொல்லணும்னா, அவங்க வந்து நாங்கள் தான் தாக்குதல் பண்ணுவோம், எங்கள் மேலே எந்த தாக்குதலும் வராது, முறியடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இத்தனை வருஷம் வரலாறை கிரியேட் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த வரலாறு தான் என்ன இருக்குது, இந்த ரொம்பவே கோளாறாக இருக்குது. இவங்க நிறைய அடி வாங்கியிருக்காங்க இஸ்ரேலு. அதுலேயும் வந்து பேட்யாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்குது பாருங்க, ஒரு ஏரியா அது. நம்ம அதிகமாக டெல் அவியூ, ஐஃபா இதெல்லாம் தான் கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். ஆனால் பேட்யாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு நகரம். அந்த நகரத்தில் 80% முழுசாக வந்து அழிக்கப்பட்டிருக்கு. அந்த நகரத்தை மீண்டு கட்டமைக்கிறதுக்கே வந்து என்ன ஆகும், 5 வருஷம் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம போன காணொலியில் கூட சொல்லியிருப்போம். அந்த ஒரு நகரத்தை கட்டமைக்கிறதுக்கே 5 வருஷம் ஆகும்னா எந்த அளவுக்கு அந்த நகரம் வந்து அடி வாங்கியிருக்கும். 80% முழுசாக அவுட் ஆயிருக்கு. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு இடத்த தான் குறி வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் தாக்கியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நேற்று என்ன பண்ணிட்டாங்கன்னா, இஸ்ரேல் வந்து நைட்டு 3 மணிக்கு வந்து ஈரானில் இருக்கக்கூடிய இமாம் ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, அந்த யூனிவர்சிட்டியை தாக்கியிருக்காங்க. ஏன்னா பதிலுக்கு ஈரான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஒரு சயின்ஸ் லெபார்டரி தாக்கியிருந்தாங்க. அதனால இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, படிக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டியை தாக்கியிருக்காங்க. அதே மாதிரி பெட்ரோ கெமிக்கல் ஜோன் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் ஜோனை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஈரானில் வந்து தாக்கியிருக்காங்க. அது போக வந்து இந்த ஆயுதம்லாம் தயாரிக்கிறதுக்கு தேவையான, அது முக்கியமாக கன்னு தயாரிக்கிறதுக்கு தேவையான வெடி மருந்தெல்லாம் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஆலயத்தை தாக்குனதாக இஸ்ரேல் வந்து சொல்கிறாங்க. பொதுவாக ஒரு பில்டிங்கை தாக்குனாங்கன்னா அங்கே வந்து தாக்குதலுக்கான எரியறது போக அதிகமாக எரிஞ்சிட்டு இருந்துச்சுனாவே அது வந்து ஆயுதம் இருக்கக்கூடிய இடம், இல்லை வந்து எண்ணெய் இருக்கக்கூடிய இடம்னு அர்த்தம். அந்த மாதிரி அந்த பில்டிங்கும் வந்து அதிகமாக எரிஞ்சிட்டு இருக்க மாதிரி வந்து காட்சி அளிக்குது. ஆனால் அது உண்மையாலுமே வந்து ஆயுதம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையான்னு சொல்லிட்டு இன்னும் ஈரான் சொல்லலை. ஆனால் ஈரான்குள்ளேயும் நிறைய நஷ்டம் இருக்குது, அதெல்லாம் நம்ம மறுக்கிறக்கே கிடையாது. எப்படி இஸ்ரேலை வந்து கட்டி எழுப்புறதுக்கு 5 வருஷம் ஆகுமோ அதே மாதிரி தான் ஈரானையும் ஆகும். ஏன்னா நிறைய இடத்த வந்து இஸ்ரேல் வந்து தாக்கியிருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரானும் வந்து ஒரு பக்கம் நீங்கள் தாக்குனாலும் அதை மீறி தாக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட தெம்பு இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு ட்ரம்ப் வந்து ஈரானுடைய கௌரவத்துவை சீண்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ட்ரம்ப் வந்து போரை நிறுத்தணும்னு ஆசைப்படுறாரா இல்லையாங்கிறது இந்த அறிவிப்பை கேட்கும் போதே தெரியும். அவர் சொல்கிறாரு, ஈரானுடைய அந்த வான் பரப்பு இருக்கே, அதாவது ஈரானுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஃபுல் வான் பரப்புமே இப்போ அமெரிக்கா கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எந்த நாட்டுடைய வான் பரப்பையும் யாரும் கண்ட்ரோல் எடுத்துக்க முடியாது. காசால கூட என்ன சொல்லலாம்னா, நாங்கள் தரை வழியில் போய் எல்லாத்தையுமே வந்து தரை வழியில் நாங்கள் கண்ட்ரோல் எடுத்துட்டோம்னு சொல்லிடலாம். ஆனால் வான் பரப்பை முழுவதும் கண்ட்ரோல் எடுத்துட்டோம்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அதுவும் வந்து ஈரானு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஈரானுடைய வான் பரப்பே எங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுங்கிறாங்க. இது முற்றிலுமே ஒரு தவறான விஷயம். இதை வந்து ட்ரம்ப் சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் எங்கே ஒளிஞ்சிருக்காருன்னு எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும், ஆனாலும் நாங்கள் அவரை அடிக்க மாட்டோம். ஏன் அவரை அடிக்க மாட்டோம்னா, அவரை அடித்தோம்னா பிரச்சனை பெருசாக வளரும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, ஈரான் தரப்புலேருந்து IRGCலேருந்து அமெரிக்காவுடைய நிலையங்கள் மேலே அவங்க தாக்குவாங்க. அதனால வந்து என்ன பண்ண மாட்டோம், நாங்கள் ஆயத்துல்லா கொமேனியை வந்து அட்டாக் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு 2 சந்தேகம். ஒன்று, ஆயத்துல்லா கொமேனியை அட்டாக் பண்ணால் எங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, இராணுவ தளங்களையெல்லாம் அடிப்பாங்கன்னு சொல்கிறாங்களே. இதுக்கு முன்னாடி இன்னொரு சொல்லியிருக்காங்க ஈரான். என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து போருக்குள்ளே வந்தாவே உங்களுடைய இராணுவ தளத்தை அடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அமெரிக்கா மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தங்களுடைய இராணுவ தளத்தை பாதுகாக்கணும்னு நினச்சிச்சுன்னா கடைசி வரை இந்த போருக்குள்ளேயும் வரமாட்டாங்க, ஆயத்துல்லா கொமேனியும் வந்து அடிக்க மாட்டாங்க. இது ரெண்டும் தான் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ட்ரம்ப் வந்து பார்த்தா அப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் வந்து இவங்க சொல்லுவாங்க, சொல்லிட்டு தான் எதையாவது ஒன்று செஞ்சிருவாங்க. அதனால இவங்க மேலே ஒரு சந்தேகமும் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கு. மற்ற தலைவர்களும் ஆயத்துல்லா கொமேனியும் ஒன்றும் கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் தலைவர் கிடையாது, இவர் வந்து ஒரு மத தலைவர். அதனால தான் நம்ம வந்து ஆயத்துல்லா கொமேனி அவர்களை பற்றி சொல்லும் போது சொல்கிறோம், அவரை வந்து ரொம்பவே வந்து கை வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் யோசிப்பாங்க. இன்னைக்கு வந்து ட்ரம்ப் அதை தான் சொல்லி போட்டு டெஹ்ரானை வந்து நாங்கள் என்ன பண்ணிடுவோம்னா சாம்பலாக்கி தூள் தூளாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னதுக்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அன்கண்டிஷனலாக வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க, அதாவது சரண்டர் ஆகிறீங்க அப்படின்னு இருக்காங்க. அன்கண்டிஷனல் சரண்டர்னா என்ன அர்த்தம்னா எதுவுமே கேட்கக்கூடாது, நாங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்யணும், கையெழுத்து போடணும், நான் கையெழுத்து போடணும், என்ன வேணால் நாங்கள் சொல்லுவோங்கிற அளவுக்கு வாயே தரக்கூடாது, எங்களுக்கு நீங்கள் ஒரு கொத்தடிமை அப்படிங்கிற அளவுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு இன்னைக்கு ட்ரம்ப் வந்து ஈரானுடைய ஆயத்துல்லா கொமேனி அவர்களை வந்து கூப்பிட்டுருக்காங்க. மொத்தமாகவே ஈரானே வந்து என்ன ஆகணும், சரண்டர் ஆகணுங்கிறது தான் வந்து கொமேனி அவர்களை கூப்பிட்டதுக்கு சமம். இதுக்கு பிறகுதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு நாங்கள் அட்டாக் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸை பண்ணி போட்டு டிஃபென்ஸ் பில்டிங் மேலேயே வந்து ஒரு கடுமையான தாக்குதலை வந்து ஈரான் எடுத்திருக்காங்க. ட்ரம்ப் பேசுறதெல்லாம் பார்த்தா சமாதானத்தை விரும்புகிற மாதிரி தெரில, ஈரானை சீண்டி விட்டுட்டு சண்டைக்கு இன்னும் அதிகமாக இழுக்கிற மாதிரி தான் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃபென்ஸ் பில்டிங்லாம் தாக்கப்பட்டுச்சுல, அந்த இடத்துல வந்து ஃபத்தாஹ் ஒன்னை வந்து நேற்று ஃபர்ஸ்ட் தடவையாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குறைந்த நாட்களாகவே ஃபத்தாஹ் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. இதுக்கு முன்னாடி யார் ஃபத்தாஹ் யூஸ் பண்ணாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, லெபனானில் இருக்கக்கூடிய போராளி குழு தாக்கும் போது ஒரு தடவை என்ன பண்ணாங்க, ஃபத்தாஹ் யூஸ் பண்ணாங்க. அவங்க தான் வந்து ஐஃபாவுடைய போர்ட்லாம் தாக்கும் போது வந்து பயன்படுத்துவாங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பெண்குரின் விமான நிலையங்கள் தாக்கப்பட்டிருக்குது. அது இல்லாமல் டிஃபென்ஸ் பில்டிங்கு, அது இல்லாமல் வந்து டெல் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில முக்கியமான இடங்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கு. அங்கெல்லாம் வந்து ஃபத்தாஹ் ஒன்னை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதை தான் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து நாங்கள் ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்க போகிறோம், அந்த ஆயுதத்தை என்ன பண்ண முடியாதுன்னா இஸ்ரேலால் தடுக்கவே முடியாது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தா களத்துக்கு வந்து ஃபத்தாஹ் ஒன் வந்திருக்கு. நம்ம ஃபத்தாஹ் ஒன் வந்து லெபனான் மூலமாக வந்து அறிமுகமாக தெரிந்தாலும் சரி, அதனுடைய ஒரிஜினல் கிரியேட்டரே வந்து யாருன்னு பார்த்தா ஈரான் தான். அதுலேயும் அந்த நெவாட்டிம் ஏர்பேஸ் இருக்கு பாருங்க, அந்த நெவாட்டிம் ஏர்பேஸ் எல்லாம் வந்து தரமட்டமாக்கி விட்டதே வந்து இந்த ஃபத்தாஹ் ஒன்னை வச்சு தான். இப்போ ஃபத்தாஹ் ஒன்னும் வந்து களத்துக்கு வந்திருக்கு. நேற்று தான் வந்து சொல்லியிருந்தாங்க, சால்வோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணையை வந்து களத்தில் கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ வந்து அடிக்கடி புது புது ஏவுகணைகள், புதுவிதமான அட்டாக்குகளெல்லாம் வந்து ஈரான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஈரானுடைய டெபுட்டி யூனியனே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அமெரிக்கா சொல்கிறதெல்லாம் கேட்டால் எங்களுக்கு ரொம்ப ஜோக்காக இருக்குது, எங்களை எப்படி இவங்களாம் மிரட்டுறாங்க, எங்கள்கிட்ட நிறைய ஆயுதம் இருக்குது, இன்னும் வந்து நீங்கள் பார்த்துருக்கிறது 10ல் ஒரு பங்கு கூட கிடையாது அப்படிங்கிறதை வந்து ஈரான் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இன்னும் பல ஆயுதங்களை நீங்கள் கண்ணில் கூட காட்டல, புதுசாக வச்சுருக்கோம், அதெல்லாம் இனிமேல் தான் நாங்கள் லான்ச் பண்ணோம், இப்போதைக்கு எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் பங்கரில் வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தா, நேற்று வந்து என்ன மாதிரியான ஒரு பொருளை கிளப்பி விட்டாங்கன்னா, முதல் 2 நாள் நல்லா ஈரான் அடித்தாங்க, இப்போ 2 நாள் ஒன்றும் ஒழுங்காக அடிக்கிறதில்ல அப்படின்னா ஆயுதம் தீர்ந்துருச்சு, இனி பாருங்க சரண்டர் ஆயிடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் அவர் சொல்றாரு, அமெரிக்காவுடைய ஜோக் நல்லா தான் இருக்குது, ஆனால் எங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தான் ஈரானுடைய டெபுட்டி யூனியன் வந்து இதை அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
நிலையில பாகிஸ்தான் பத்தின ஓப்பன் சோர்ஸ் என்ன சொல்லுது, ஒரு உண்மையான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுடைய போர் விமானங்களை பாகிஸ்தானுக்குள்ள அனுமதிச்சதுதான். ஸோ.